உங்கள் வீட்டோடைய டேப்பில் தண்ணி ரொம்ப ஸ்லோவாக வருது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். இன்றைக்கி நம்ம சென்னை மேடவாக்கம் வந்திருக்கோம். இந்த கஸ்டமர் வீட்டில் டேப்பில் தண்ணி ரொம்ப ஸ்லோவாக வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு டேப்பை திறந்தால் ஒரு டேப்பில் தண்ணி ரொம்ப ஸ்லோவாக வருது. டோட்டலாக அந்த வீட்டில் ரெண்டு பாத்ரூம் இருக்குது. ரெண்டு பாத்ரூம்லேயும் உங்களுக்கு இதே பிரச்சனை தான். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் டேப்பில் இது மாதிரி தண்ணி ரொம்ப ஸ்லோவாக வந்துச்சு அப்படின்னா பைப் லைன் ஃபுல்லாக நம்ம சேஞ்ச் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவையில்லை. இருக்கிற பைப் லைன்லேயே நம்ம கண்டிப்பாக பிளாக்கேஜஸை கிளியர் பண்ண முடியும். ஸோ பிவிசி, யூபிவிசி, சிபிவிசி இல்லைனா பிபிஆர் இதில் எந்த பைப்பாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளால் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளாக்கேஜஸை கிளியர் பண்ண முடியும். இந்த பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி ஸ்கேலிங் இஷ்யூ இருக்கிறதுனால ரீசெண்டாக கூட இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பைப் லைன் ஃபுல்லாகவே வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சேஞ்ச் பண்ணியுமே எகைன் டூ இயர்ஸில் இவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கு. பைப் லைன் சேஞ்ச் பண்ணதில் இவங்க பண்ண தவறு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பிவிசி பைப் இருந்திருக்கு. ஸோ இவங்க மாற்றினதும் என்ன பண்ணியிருக்காங்க, பிவிசி பைப்பை மாற்றிட்டாங்க. கண்டிப்பாக இது மாதிரி ஸ்கேலிங் நம்மளுக்கு அதிகமாக ஃபார்ம் ஆகிற இடத்துல பிவிசி பைப்பை பயன்படுத்தாதீங்க. இதுக்கு பதிலாக சிபிவிசி பைப்பை பயன்படுத்துங்க. சிபிவிசி பைப்பை பயன்படுத்தும் போது நம்மளுக்கு ஸ்கேலிங்கே ஆகாதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை, ஸ்கேலிங் ஃபார்ம் ஆகும். பட் பிவிசி பைப்பை கம்பேர் பண்ணும்போது சிபிவிசியில் நம்மளுக்கு டைம் ரொம்ப அதிகமாகும். ஸோ நம்ம இப்போ இந்த வீட்டோடைய pipelineblockage ஃபுல்லாக நம்ம கிளியர் பண்ணிட்டோம். இதுக்கு நம்ம பயன்படுத்தின ஆசிட் பார்த்தீங்கன்னா டைலூட் ஹெச்சிஎல் ஆசிட் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ஸோ இப்போ டேப்பில் தண்ணி எந்தளவுக்கு ப்ரெஷராக வரும் பாருங்கள். ஒரு டேப்பை திறந்தால் ஒரு டேப்பில் தண்ணி ரொம்ப ஸ்லோவாக வரும். நம்ம எல்லா டேப்பையும் ஓப்பன் பண்ணாலும் நம்மளுக்கு அந்தளவுக்கு ப்ரெஷர் ட்ராப் ஆகலை. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்கள் வீட்டோடைய டேப்பில் தண்ணி இதை மாதிரி ரொம்ப ஸ்லோவாக வந்துச்சு அப்படின்னா ஸோ அதை நம்ம தான் வந்து ரெடி பண்ணி கொடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ப்ளம்பரை வச்சு இதை கண்டிப்பாக பண்ண முடியும். ஸோ அதுக்கான ஃபுல் சப்போர்ட் நம்மளால் கொடுக்க முடியுங்க.